Hi hi.
Vandiyur கம்மாய்க்குள்ளே ஒண்டியாக போகாதடி, பாண்டிமுனி கோயில் இருக்கு என் கட்டான கட்டழகே, பார்த்து வர போய் வருவான் என் பொட்டான பூவழகே.
போடுறா.
வண்டி ஊரு கம்மாக்குள்ளே
மயிறு மகனே, உன் இளங்கூடி அந்த ஓகம் முகர மயிர பாரு.
ஆளு மண்டி சைஸ பாரு. என்னன்ற
பப்புன்னு மருதமணி உன் வீட்டு கிள்ளிக்கிறியாக்க பிறைத்தனி முண்டை
உண்மை உண்மைதான். எனக்கு கிள்ளிக்கிறதா நீங்க?
போடுற ஓட்டில் உன் புதிய டிவி புள்ளி புள்ளி அடிச்சு போவான்.
போற ஓட்டுல ஒரு கிண்ணி எரிக்கிறத பார்த்துட்டே இருப்பத. என்ன மருதம்னா பெரிய ஆளா?
டான்ஸ்
ராதாகிருஷ்ணன் பெரிய ஆளா? போட்டு தொறுத்து தெரிஞ்சு. அப்படியே வானாய், அப்படியே வானாய்.
ஒரு புள்ள நெஞ்ச பிடிக்கிறானா பேபி கேட்குற
ஆமா, பேபி வேணுங்கனாலதான் கேக்குறேன்.
ஆம்பளை நெஞ்ச பிடிச்சுன்னா அவன் புத்த பிடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்?
10,000 அவதாரம் தான் கட்டின அப்புறம்.
ஒன் செவரொட்டியா கீரையும் உபயோகிச்சு தண்டுருவான்.
ஓ,
என் ஆண் தமிழன் என்னைக்குமே ரோசத்திலையும் வீரத்திலையும் குறைஞ்சது கிடையாது. ஒரு நாடக சபையில நான் வந்து உன்னை வர்ணிச்சு பாடும்போது நீ நெஞ்சில கை வைக்கிற ஏன்டி கோத்தா?
என்ன கோத்தமேனே, என்ன மிரட்டுறியா?
MKR நான் பெரிய ஆளே இல்லை, நீ பெரிய ஆளா இருந்துட்டு போ, பெரிய ஆளா இருந்துட்டு போ.
சரி,
எத்தனை பெண்களை வாழ வைத்து தன்னைத்தானே தாழ்த்தி கொண்டு இங்கே உழைத்து வாழக்கூடிய இந்த தமிழனுடைய கூட பிறந்தவன் MKR. நான் நீ நல்லா இருக்கணும் ஆத்தா. இவ்வளவு பெரிய கூட்டத்தில் என் கூட பிறந்த அக்கா தங்கச்சியை நான் இங்கே ஆட விட்டு வேடிக்கை பார்க்க நான் முட்டா பைய கிடையாது. நாங்கள் செய்ய மாட்டோம்.
கண்டிப்பா
இந்த வயிற்று பொழப்புக்காக இந்த கலையிலே நீ நடிச்சு உன் குழந்தையும் உன் தாய் தப்பனை காப்பாத்துறவார் இந்த வீர தமிழச்சி MKR.
கை தட்டுங்க பல ஜோரா.
ஏ முண்டை தட்டுவா முண்டை நீர்,
எப்பதான் தட்டுவா? கிளம்புறப்ப தட்டணும்ல, அதுக்கு தான் தட்ட சொல்றேன்.
உன்னை பெருமையா தானே தான் சொல்றேன். ரூம் பாய்
ஒரு ரூபா, ஒரு ரூபா, ஒரு ரூபா அந்த கீழே அடக்குது. ஒரு ரூபா கீழே அடக்குது.
ஒரு ரூபா இல்லை உனக்கு தடம் போடுறாரு. அடுத்த ஆளுக புழக்கத்துக்கு போயிட்டு முள்ளு இல்லாமல் போறது.
ஓ,
பெண்கள் என்னத்தை செய்தீர்கள்? கொஸ்டின்.
பெண்கள் கொஸ்டின் கேக்குறீங்க. 10 மாதம் சுமந்து ஒரு குழந்தையை பத்தி காட்டுறோம்.
ஏ
ஏ, கேள்வி கேட்டா பதில் சொல்றதுன்னா என்ன எதிர்க்கிற அளவுக்கு என்ன இத என்னன்ற என்ன? ஏய், அவளை போட்டு மண்டே பொழந்துட்டு போயிரும் பொழந்து.
பெருத்த அவமானம்னே.
நாண்டுக்கிடுச்சா?
இருடா, என்னைய தானடா கேட்குற, நீ ஏன் விண்ணு விண்ணு தெரிக்குது?
எனக்கு பதறதுடா.
நீ என்னதான் நடந்தாலும் டோல்கட்டு கம்பி தூக்குனாத்தான் காசு கட்டாக நீ வர முடியும். இந்த பெட்டியை வச்சுக்கிட்டு பிரசவ வச்சு தொடச்சிக்கிட்டே இருடா, வெண்ண கொண்டே வருவேன்.
சரிடா.
ஏய் விட்டு விட்டு எந்த காட்டு சூத்து வித்து முடியும் தெரியலவே.
ஏ இந்த
இவ்வளவு பெரிய நத்த வட்டாரத்துல என் சொந்த பந்தம் இருக்கும் போது என்னை எதுக்கு எடுத்தாலும் ஏயின்ற வாடான்ற.
ஏ உனக்கு சொந்த பந்தம் இருந்தா இங்க சொந்த பந்தம் எனக்கு கிடையாது.
இருமா,
ஏ நிப்பாட்டா. என்ன அதட்டுற? என்னன்னு கேக்குறேன்.
கொஞ்சம் இறங்கி அங்கே போயிட்டு வா, உன் மூத்திரம் சீத்து சீத்துன்னு தெரிச்சு போவோம்.
எதுக்குறேன்?
ஊரா பெருமை
எல்லாம் காப்பு கட்டிக்கிறாங்க முத்துமாரியம்மன் கோயிலுக்கு.
அப்படின்னு கோத்தா காப்பா கழட்டி விட்டு உன் ஆப்பா அழட்டி பண்ணி அப்புறம்
யார் இவங்களா?
மூத்திரம் 1.5 கிலோமீட்டர் சீத்து சீத்துன்னு தெரிக்கேன். பூரா பெருமையாக கழிச்சா அருமையான மாமப்பிள்ள இருக்கேன்.
எல்லாம் ரொம்ப
பூராமே தமிழ் செக்ஸ் வீடியோ.
எல்லாம் அச்சடி பிரிண்ட் தான்.
செக்ஸியுடைய பார்த்து என்ன செய்வாங்க?
செத்து வீடியோ பார்த்து மாஞ்சி வாட்டி 5 புள்ளி 5 வருஷம் கோலம் எழுதுவேன். அப்படி அவன் பார்க்கும்போது நீ போ அவன் கப்ளிங்க. அதெல்லாம்
என்ன அதை மண்டி போட்டுக்கிட்டு தான் பார்ப்பாங்களானே.
நீ குப்புறப்படுத்துட்டு பாரு, போடா வேண்டாமே.
ஏப்பா எதுக்கு மண்டி போட்டு பாக்குறாங்க அத?
ஏன் மண்டி ஓடுறான் அப்படின்னா எல்லா தெய்வத்தை வேண்டுறேன்,
ஓ மா கீழே குனிஞ்சு குனிஞ்சு
ஃபுல் குளுக்கோஸை ஏத்துறேன். அந்த ஓ இந்த பாத்தியா அவன்கிட்ட போ, ரெட்டை தோசை அப்படி போடுவேன்.
ஓய்ய
நத்தத்தில மாம்பழமா,
நத்தத்தில மாம்பழமா,
போடு
இந்த புள்ள திண்டுக்கல்லும் பலாப்பழமா,
இந்த புள்ள திண்டுக்கல்ல பலா பழமா,
எந்த பழம் திண்டால
எந்த பழம் திண்டாலும்
ஒரு நாளைக்கு ஒரு கொய்யாக்காவ சேர்க்க வேணும்.
ஆமா ஒரு கொய்யா காய சேர்க்க வேணும்.
நம்ம நத்தத்துக்கு போய் வருவோம் ரெண்டு பேரும், நம்ம மாரியம்மா வணங்கி வருவோம் ரெண்டு பேரும்.
போடு. ஹலோ
ஏ நத்தத்துக்கு போய் வருவோம் ரெண்டு பேரும், அட மாரியம்மா வணங்கி வருவோம் ரெண்டு பேரும். போறா தலைவா, very very dangerous man MKR and Maruthamani. Ooh beautiful wow, என்ன உன்ன காத்திருக்காங்களோ. போறா ச ச ச ச ச ச.
உனக்கு குட்டி ஓட்டம்னா ஒரு ஆண் குட்டி தர்றேன், உனக்கு பொட்டை குட்டி வேணுமா?
சரிண்ணே.
இப்போத்தான் நாய் தவி இருக்கு.
மிஸ்டர் கரெக்டாந்தி முண்டை. அடே கிரகம் கிரகத்தோட சேரும்னு பார்த்தேன் நீ. ஏய் ஹலோ ப்ரோ, அந்த பிள்ளை நான் ஆம்பளடா முண்டை. மிஸ்டர் கழுத்திருப்பேன் கோழி. அந்த பிள்ளைய நீங்க லைன் பண்ணிக்கங்க.
No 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 no, நான் லைன் பண்ண போற ஒன்னே மட்டும்தான்.
இதுக்கு தானே போன மேடையில் உன்னை கருவாடை வாயில கொடுத்துட்டே பொழந்தேன். ஏன் அது மாத்திரம் ஒத்துக்கிறோமா?
நான் தொட்டா மட்டும்
இப்படி ஒரு வாய்ஸ் எங்கனையுமே கட்டதில்லை.
ஏய் இது என்ன ஒரு படி? ஹலோ, இது என்ன ஒரு படி?
வெட்டிருச்சரா அத்தி சார்ஜில் வச்சுட்டானே.
தலைவா தலால எங்க இருந்த தலைவா?
ஊம்பா போனாங்க.
போடுறா.
ஏன் அது மாத்திரம் ஒத்துக்கிறோமா?
போடு.
உன்னை தொட்டா மட்டும் பட்டுக்கிறோமா?
ஏ அது மாத்திரம் ஒட்டுக்கிடுமா?
கொண்டே வருவேன்.
ஏ பஞ்சு மிட்டாயி செவனேன்னு படுத்துக்கட.
ஏண்டா சல்லி அள்ளி போட்டது நானு, கலவை ஓட்டது நானு, நீங்க நோகாம பால் காய்ச்சி குருவியில மயிர்மேனே உன்னை கொண்டே வருவேன் மிஸ்டர். ஏய் இங்க வா அனிதா, நான் தான் உனக்கு பொச்சன்.
ஓ என்னது பொச்சனா?
ஏ அனுசரிச்சுக்கிடி வடை வேணுமா வேணாமாடி?
ஐயோ
அப்ப நான் கொடுத்த பட்டாணிலாம் கக்கு.
என்னது
அவன்கிட்ட போய் அப்படிலாம் கட்டி பிடிக்காத, அவனுக்கு சீக்கு அதிகமா இருக்கு.
தொடவே கூடாதோ?
தடுப்பு தடுப்பு தடுப்பா. அம்மா
அண்ணே அர்ச்சனை சீட்டை வந்திருக்குண்ணே.
வாசிடா அப்படியே.
இந்தாங்கண்ணே.
அது மாத்திரம் ஒட்டு கெருமா, நான் தொட்டா மட்டும். எனக்கா?
சரி அம்பாள் எலும்பு முறிவு.
சரி,
அம்பாள் எலும்பு முறிவா இருடா,
அண்ணனுக்கு அடிதான் போல.
இப்போ உன்னை முறிச்சில்ல அதுக்கு வந்திருக்கு. சரி அம்பாள் எலும்பு முறிவு வைத்தியசாலை தர்பார் காம்ப்ளெக்ஸ் நத்தம் மருத்துவர் பி மணி MK Radhakrishnan அன்பாலயத்துக்காக 501 அவனிடம் அடி வாங்கி சாகும் மருதங்குமணிக்கு அவர்களுக்கு 101 கொடுத்திருக்கிறார். அம்பாள் எலும்பு முறிவு.
எனக்கு அன்பளிப்பு தராத அந்த எலும்பு முறிவு அவர்களுக்கு நன்றி. ஏப்பா என்ன செய்ய போற?
எழுதாதெல்லாம் படிக்கிறான்டா. எகன எழுதிருக்கு இதெல்லாம்? ஆமா,
வாசி
பாசி பங்குனி
அது என்ன எழுதியிருக்காங்களோ அதை வாசிங்க மிஸ்டர் எறும்பு.
இதுல எழுத்து எழுதியிருக்கிறார்கள் தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்களே. ஸ்ரீ அம்பாள்
எங்க தட்டுற? அதென்ன மோட்டரா? அவன் தன்னால 35 வருஷமா ஒரு கப்ளிங் கிடைக்காம அலையிறேன். நீ போயிடாத சாக்கியை ஏத்திர சுத்தி.
மணியனே, இந்த கப்ளிங் ஓசுனா என்னண்ணே சொல்லுனே. அத அண்ணே அண்ணே என்னமோ சொல்ல வருதுனே,
ஏய் அதை சொல்லி. ஏய் கப்பலிங்க ஓசுனா என்ன மொத?
சொல்லுனே.
கப்பலிங்க ஓசுனா என்னையா?
தம்பி
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி, ஐயோ பொறுமசாமி.
அது அவனுக்கு தெரியும், எல்லாத்துக்கும் தெரியும். கப்பலிங் ஓசுனா விடு.
இல்லண்ணே, சத்தியமா எனக்கு தெரியாதுண்ணே.
தெரியாது, சின்ன பையன் பச்சை பையன்.
நம்ம நம்பி வந்திருக்கேன், கேட்ட கேள்வி பதில் சொல்லு மொத.
தம்பி நீ என்னை கூப்பிட்டு வர்றதுக்கு உனக்கு நான் மரியாதை தர்றேன். ஆனா சட்டையை பிடிக்கிறத விட்டு விடு.
அப்ப நான் வாங்கி கொடுத்த காராச்சேவை கக்கு.
நான் வாங்கி கொடுத்த மிச்சரை கக்கு.
Sorry, wrong number. உன்னை சொல்ல சொல்ல நான் பொழப்பேன், அவனை சொல்லக்கூடாதுன்னு சொல்லு.
ஏய் பேரை சொல்லாங்க.
ஹலோ மருதமணி, மருதமணி,
மருதமணி மருதமணின்ட்டு அவன் ரெண்டு அடி சேர்த்து அடி உள்ளுக்கு வந்து தர தரன்னு அடிக்கிறான்டா. ஏ நொருதமணின்னு உங்களுக்கு. ஏய் அவன் எத்தனை அடி அடிக்கிற, நீ ஒரு அடி அடிச்சு விடுமா?
டேய் நான் உனக்கு அடிச்சு விடுறேன். அந்த கப்ளிங்னா என்ன?
கப்பலிங்கடா தெரியாதா?
அப்படின்னா என்ன?
ஐயோ சின்ன திருச்சிக்கு அவனும் கேட்கறியா நீயும் கேட்கறியே.
ஆமா மருதமணி மாமா, அந்த கப்ளிங்னா என்ன?
ஆ கப்புளிங்கின்ற.
அண்ணே என்னமோ அண்ணே சொல்ல வருதுண்ணே.
அடி கப்புளிங்கன்னா ஒத்துக்கிறோமா, உன் ஓசு மட்டும் சேர்ந்துக்கிறோமா.
அட கப்ளிங்கன்னா ஒத்துக்கிறோமா, ஓ ஓசு மட்டும் சேர்ந்து குடுமோ.
ஆமா, நத்த மாரியம்மா வீட்டுல போய் சந்திரக்கத்தை தொட்டு வைக்கிறாரு. அப்படியே வேண்டி வரம் கொடுத்தனும். அது நத்த மாரியம்ம அங்க தொட்டு வைக்கிறதுக்கான தொட்டு வைடா.
ஏய் நீ சரியா நாமெல்லாம் போடியா பாப்போம்.
என்ன வாடா வா.
இதே மாதிரி போடு பாப்போம். ஏய் போடு போடு பாப்போம்.
TN 42 எதுலயும் இதுல தச்சு கொடுத்துட்டா இருக்கு, உள்ளுக்க வேர்க்குதுடா.
TN 42
TN 42
ஊம்
42.
42
ஊம்.
என்ன அவர் ஊ ஊம்னு இருக்காப்ல?
எதுல தச்சு கொடுத்தாங்கன்னு தெரியல, உள்ள வேர்த்து ஒழுகுதுடா.
அண்ணே கவட்டைக்குள்ள ஒழுகுதானே.
அது வம்பு கடமை தச்சு கொடுத்துருக்காங்க. எனக்கு ஒண்ணு ஒண்ணு 10 10 கிலோ இருக்க மாதிரி இருக்கு, செவக்க முடியல. TN 42 அந்த தம்பியை கூப்பிடு. நான் இதை கேட்டேன் நான் அவன்கிட்ட. எனக்கு சும்மா லேசான துணியில தச்சு கொடுத்தா பத்தாதா? தம்பி எங்கள் இருவருக்கும் இந்த ஆடையை TN 42 எங்களை வருணிச்சு அவராக தச்சு கொடுத்தது.
கறி இருக்கிறது 2.5 கிலோ கறி, 1 கிலோ ஆடை.
இன்னைக்கு இந்த மேடையில் நத்த மேடையில் நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே ட்ரெஸ் போடணும்னு சொல்லி அன்பு தம்பி TN 42 எல்லாரும் இளைஞர்கள் எல்லாரும் ட்ரெஸ் எடுக்கணும்னு துணி எடுக்கணும்னு சொன்னா
இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு முதல்வருக்கு போ, புது மாப்பிள்ளை பொண்டாட்டி மிரண்டு.
அந்த பொண்ணு அதோட தெரிச்சு போயிடும் அடுத்த வீட்டுக்கு.
போயிடாதீங்க, சும்மா போட்டாலே ஒழுகுது, வேர்த்து ஒழுகுது.
ஏ என்னதியா?
மேடையில டயல்ஸ்,
மேடையில டைல்ஸு
ஏடா குந்தாணி பால், அதுதான் ஊருக்கே தெரியுமே டைல்ஸ் போட்டுருக்காங்க வேற.
அப்புறம் என்ன சொல்?
இதான பாட்டு.
அப்படியா?
மேடையில டைல்ஸ் இருக்கு வழுக்காம ஆடுடா, மருதங்குடி தங்க வாடா. ஆனா தங்கமே
போடு.
போடு. மருதங்குடி தங்கம் வாடா ஞான தங்கமே.
ரிமோட்டை காணாம தேடுறியாடா?
கப்பலிங் தான் பெண்ணான்னு தெரியுதா?
அப்படின்னா என்னண்ணே?
ஓ சொல்ல விடுறாடா.
ஏய், நீ இந்த சட்டையை முதல்ல கழட்டி போட்டு வா.
பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல பார்த்து ரொம்ப வந்து நிப்ப,
பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல பார்த்து நாம போவோமாடா.
ஆறுமுகம் வந்து நிப்ப.
எவ்வளோ காசு கொடுத்தியே? சரி, டீயை 42 ட்ரெஸ்ஸு கொடுத்தாரு. நீங்கள் ட்ரெஸ்ஸை உருவ பார்க்குறீங்களோ? ஆறுமுக அப்பு. உண்மையிலேயே பஸ் ஸ்டாண்டில் பாத்ரூம் தானே? பாத்ரூம் 5ஆ 10ஆ? அண்ணே, அதை நம்ம லீஸுக்கு எடுக்கணும்னே.
அது இன்னைக்கோட விட்டு தரணும் மாட்டேன்.
அதில் ஒல்லியான ஆளத்தையும் பாத்ரூம் விடணும்.
ஆமா,
அந்த மணிகண்ட மாதிரி ஆள்லாம் விடக்கூடாது.
ஏன் ஏன் ஏன்
மாதம் மாதம் 1.5 லட்சம் ஆகும் டேர்னேஜ் அள்ளுறதுக்கு.
அது இதான் உடஞ்சுடுவேன்.
சங்கனா சங்கடா
ஏ திங்கினா திங்கி அடியா, திருத்தா நெத்தி அடியா.
ஏன்டா
வளைச்சு
சிங்கினா சிங்கி அடியா, சிரிச்சா நெத்தி அடியா, வஞ்சி வளைஞ்சு கும்மி அடியா, அரி அரியா
ஓடே வளைஞ்சு வளைஞ்சு கும்மி அடியா, சிரிச்சா சிக்கி அடி, சிரிச்சா நெத்தி அடி.
ஏவா அங்கோய் தூக்கலாம்.
இங்க முடியாதுல, இங்க முடியாதுல.
ஏடா ஏன்ட்டன்னா தூக்கி தூக்கிட்டு வர்ற? அங்க தூக்கு நின்றாலும் ஏதாவது காரியமாகும்.
டேய், என்ன காரியம், என்ன காரியம்?
16 காரியம் எல்லாத்துக்கும் ஒரு நாள் 16 காரியம் ஆயிட்டான் நான்.
பயமா போச்சு.
இவர் வேற போட்டாவை தூக்கிக்கிட்டு
ஐயா நான் இப்ப என்ன செய்யணும்?
நீ பாட்டு
சொல்லி அடிப்பேனடி, அடிச்சன நலத்தி அடிதானடி.
ஏ சொல்லி அடி பெயின் அடி அடிச்சேன் நான் நெத்தி அடிதான் அடி.
ஏ பெட்டி சவுண்டே கேட்கலடா.
என்கிட்ட எம்சாண்ட அள்ளும் போது பக்கெட்டை மெதுவாக கொண்டு வரேன். உங்ககிட்ட மனம் அள்ளும் போது வர ரெண்டு பக்கெட்டு தள்ளுறேன் பாரு இப்படி. ஆனால் அசந்துராத உன் கரம் பையெல்லாம் அத்துருவேன்.
ஐயோ, ஆளு பாக்குறதுக்கு அப்படித்தான் இருக்கா அப்பல, ஒற்றை குச்சி மாதிரியே.
ஏ லாலாங்கிற மாமா
500 ரூபா வந்துருச்சு.
ஸ்ரீ அம்பாள்
ஸ்ரீ அம்பாள். நீ சொல்ற, நான் சொல்றேன்.
flower shop, Virachi road, Miras restaurant அருகில், சிங்கப்பூர். ஏ சிங்கப்பூரா? என்னடா சிங்கப்பூர்ல என்ன என்ன இது என்னன்னு வரனே.
கொண்டாட படி சொல்றேன். படிக்க தெரியலனா என்ன படிச்ச? டிஎம்பி போட்டிருக்கு.
ஏய் டிஎம்பியா?
ஆடே அதுல இருந்து காசு எடுத்ததுடா.
காசு எடுத்ததா?
ஏடிஎம் இது ப்ரோ.
படிச்சுட்டேன்.
படிச்சு தெளிவா சொல்லுனே.
படி அவர் எழுநூறு தெரியும்ல, 700 தெரியும்.
காசு அவர் வச்சிருக்காருல, அவருக்கு
காசு நீ கூட கொடுத்தாச்சு. அப்புறம் இதை படிச்சு ஆள் 4 பேர்த்துல சொன்னா அவங்க என்ன காசு தர போறாங்களா? படி கொடுத்தவருக்கு தெரியும், நீ வாங்கினவனுக்கு தெரியும். போ.
தலைவா.
அண்ணே பூரா நம்ம அண்ணன் தம்பிண்ணே.
ஆமா, யார் இல்லைன்றது.
காசு ஒண்ணு நீ தானே?
சரி அம்பாள்.
என்னதான் முடியும்?
அம்பா
ஐயோ
அம்பாள் திரும்ப நெய் எடுத்துட்டு வாங்கோ. அடே குண்ட நேரம் போலே அறைய போறேன்.
எனக்கு கொண்ட நரம்புல இந்த பிள்ளைக்கு.
டேய், அட படுத்து தொலைடா.
படிடா.
அவ பாதிக்காத கூடு.
சரி உள்ள வந்தாரேன்.
அம்பாள் பிளவர்.
பிளவரா?
ஏனே அம்மா புதருங்கிறாரு.
அம்பாள்ரா
அதானே.
படிங்கடா.
டேய்
ஏ
ஐயா அண்ணே அதே அவுத்து விட்டுருனே.
என்னடா அது உள்ள புளிதரை போட்டுன வச்சது மாதிரி இருக்கு. என்னடா என்னத்தடா திணிச்சு வச்ச? என்ன மூளை பௌத்துறோமா? அப்ப நீங்க எதையும் பார்த்துட்டு உட்காந்துருக்கீங்களா? நல்ல பெரிய மனுஷன்.
அன்னைக்கே வரனே.
அந்த பிள்ளை பார்க்கணும்னு கலந்தது ஆசைப்படவே.
கொஞ்ச வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட இறக்க வல்ல.
கொஞ்ச வயசு குமரக்குள்ள உனக்கு கொஞ்சம் கூட இறக்க வரல.
கொஞ்சம் வயசு குமரி புள்ள உனக்கு தானே ஏறி இருக்க.
என்ன சேப்புற?
கொஞ்ச வயசு சின்ன புள்ள உனக்கு கொஞ்சம் தானே இறக்கமில்ல.
பொம்பளை
ஏய் ஏய் வாடா, நாலு குத்து குத்திக்கிறேன்.
எரச அடிக்குதுடா, ஓட்டப்பழக்கிறா. அந்த புள்ள அமையலைன்னா நீ கோவப்படுறது நியாயம்.
டேய்
அவ செவனேன்னு சர்ச்சு மாடு மாதிரி நிக்கிறா.
ஏடா நேத்து இந்த அளவுக்கு அகல இல்லைங்க, இன்னைக்கு அகலமா இருக்கு.
அந்த பிள்ளைய தொட்டு குத்துனா அவன் வீட்டுக்காரன் வீட்டு அருவா.
டேய் என் புருஷனே நீதான்டா.
மச்சான் மூஞ்சிய பாருங்கய்யா, இது புருஷன் அது பொண்டாட்டி. பிள்ளை வரந்தா இருந்தா
என் புருஷன் நீண்டு சொல்ற, ஆனா தினமும் நான் கை வேலை பார்த்துக்கிட்டே
அண்ணே எப்படிண்ணே கை
தினமும் நாடகத்து வந்துடலாம்ல மாமா, அதனால அந்த வேலை பார்க்கத்தான் வேணும்.
என்ன கை வேலைன்னா என்னண்ணே?
தினமும்
கை வேலையில மம்முட்டி பிடிச்சி வெட்டுறதுடா,
நீ அந்த வழியுமா பாப்ப?
குழிய தோண்டி மூங்கிங்கம்பு ஊன்றது. ஊண்டவா?
ஏ உஷாருன்னா உஷாரு, ஓரஞ்சாரம் உஷாரு.
ஏ உசாருனா உசாரு, ஓரஞ்சார உசாரு.
போடு.
ஏ உசாருனா உசாரு, ஓரஞ்சார உசாரு. போறா மணி என்ன என்னண்ணே பண்ற?
இருடா கொஞ்ச நேரம் இருடா.
டேய் உர்ரா.
ஐயா ஆறுமா ஐயா, உனக்கு கோடான கோடி வணக்கம் ஐயா. காது எழு நாராயம் கொடுத்து இப்படி நான் கட்டிப்பிடிக்கிற உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன் ஐயா. நீ நல்லா இருக்கணும் ஐயா.
நீ இந்த உயிரை வச்சு
ஐயா நீ நல்லா இருக்கணும்.
அண்ணே இந்த பிள்ளைய கட்டி பிடிச்ச என்னண்ணே உன்ன?
நீ எத்தனை பாத்ரூம் ஏழை எடுத்திருந்தாலும் யாராவது உட்காந்துருந்தா பார்த்துருக்க முடியுமா? பார்த்துருக்க முடியாது. இன்னைக்கு நான் கட்டிப்பிடிச்ச தடவுறத அப்படி உட்காந்து பாக்குறியே.
உன் கக்கூசு வளரட்டும். அதனால இங்க வா
அண்ணே இது என்ன மண்டையில?
ஓ
அனிதா.
அனிதா கொஞ்சம் குனிதா.
எதுக்கு செய்ய போறேன்றேன்.
இவ்வளவு நேரம் நீங்க பண்ணீங்க, லீஸுக்கு எடுத்திருந்தீங்க, உங்க ஒத்தி காசு முடிஞ்சு போறோம். இது என் சொந்த ப்ராப்பர்ட்டி. இதுல நீ தலையை விட்டேன்னா உன்னை கொண்டே வருவேன்.
பொருடா காசு வாங்கிட்டு வர.
காசு எனக்கு தான்டா. அப்ப நீயே கொடுன்ற பாத்தியா? அண்ணே என் காசு ஊரண்ணே உனக்கு தானே, மூத்தவன் நீ தானே வர சொல்ல பார்க்குற.
சும்மா சொல்றேன் தம்பி.
அண்ணே படிச்சு சொல்லுண்ணே.
ஐயோ படிக்கிறத சொல்லிவிட்டு எனக்கு
அண்ணே அண்ணே அண்ணா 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 ஒரு பாக்கெட் வாங்கிக்கங்கண்ணா.
நீ அப்படி படிக்கணும்னு நினைச்சேன்டா. நான் எங்க ஐயா பாத்ரூம்ல போய் உட்காந்து டோக்கன் கொடுத்தேன்.
சிங்கம்
வேலை வந்துருச்சு.
சிங்கம் வெங்காயம்.
ஏய் போய் சொல்றாடா.
ஆமாடா, சிங்கம் வெங்காயம் வியாபாரி நத்தம். சிங்கம் வெங்காய வியாபாரி நத்தம் சார்பாக 501.
ஏண்டா காசு கொடுத்ததும் இல்லாம அவர் வெங்காயம் வயிற.
திங்கக்கிழமை இருப்பு 250 ரூபா. ஐயனார் 200 ரூபா தரணும்.
எங்க நான் படிக்கிறேன், நான் படிக்கிறேன். ஐயனாரு என்ன ஏன் இவ்வளவு காசு வசூல் பண்ணிருக்க, கடைசியில் 500 ரூபா கொடுத்துருக்க. ஐயனார் 200 ரூபா, வடமதுரை
அடே அவர் வெங்காயத்தில் வசூல் பண்ணதுடா,
வெங்காயத்துலையா? சிங்க வெங்காயம்.
பெரிய வெங்காயம்,
என்ன
கடை பேருடா.
இப்ப நான் என்ன சொன்னேன்? நான் என்ன சொன்னேன்? சிங்க வெங்காயம் வியாபாரி.
ஏய் என்ன இத்தனை திருப்பி ஏழை விட்ட?
அவர் என்ன வியாபாரம் பார்க்குறாரு?
வெங்காயம் அதானே சொன்னேன்.
அப்புறம் என்ன? சிங்க வெங்காயம் வியாபாரி
பெரிய வெங்காயம் வியாபாரி.
நத்தம் MKR Radhakrishnan அவர்களுக்கு.
500 ரூபா திருப்பி வாங்குற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்க, உன்னை கொண்டே விடுவேன். நீ இங்கே வாடி, என்னமோ தர்மாதிபதியில் பிள்ளை பத்துவ மாதிரி நிற்ப மயிர் மகன்.
நீ அங்க போடி. போமா போமா போமா.
மருதமணி நத்தத்தில் காலையில் மாம்பழமும் எங்கள் ஐயா ஆறுமுகம் ஐயாட்ட சொல்லி உனக்கு எல்லாமே வாங்கி தர்றேன். அந்த மோதிரம் தான் உறுத்துது.
கழட்டி கொடுத்துருவார், கொடுத்துருவார்.
அப்போ கப்ளிங்கெல்லாம் கிடைக்கும் லேசா அந்த காலத்தில்.
எப்படி இந்த கூட்டத்தை பார்த்தவரு அடுத்த வருஷம் நாடகம் போடணும்னு வர, அப்புறம் மோதிரத்தை தானே கழட்டணும். டக்கட்டு டக்கட்டு டக்கு.
அண்ணே இவ்வளவு நேரம் வந்து நகைச்சுவை வேறண்ணே.
ஆமா ஆமா, இப்ப நீ நல்லா.
என் வாழ்க்கைக்கு என் குடும்பத்துக்கு ஒரு பெண்.